காவ்யா சிரித்துக்கொண்டே, ஷீ, அப்புறம் அந்த ப்ரொஃபசர் என்ன சொன்னார் தெரியுமா? அசைன்மெண்ட் எல்லாம் அப்புறம் தம்பி, முதல்ல கிளாஸுக்கு ஒழுங்கா வா அப்படின்னு. ஆதவ் சிரிப்பை அடக்க முடியாமல், சீரியஸா? உங்க டிபார்ட்மெண்ட்டு செம ஃபன்னா இருக்கே. காவ்யாவும் ஆதவும் காலேஜ் கேன்டீன் ஓரத்தில் உலகத்தை மறந்து சிரித்து பெய்யின்னு பேசிக் கொண்டிருந்தார்கள். காவ்யா ஃபைனல் இயர் இலக்கிய மாணவி. ஆதவ் ஃபர்ஸ்ட் இயர் இன்ஜினியரிங் மாணவன். அப்போது காவ்யாவின் தோழிகளான பிரியாவும் சந்தியாவும் அங்கே வந்தார்கள். பிரியா ஒரு மாதிரி சிரித்துக்கொண்டே, என்ன காவ்யா, இங்கே தனியா கிளாஸ் நடக்குதா? சந்தியா ஆதவை மேலும் கீழும் பார்த்து, பரவாயில்லையே, இப்பெல்லாம் ஜூனியர்ஸ்க்கு ஸ்பெஷல் கோச்சிங் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டியா? காவ்யாவின் முகத்தில் இருந்த புன்னகை நொடியில் மறைந்து போனது. சங்கடமும் கோபமும் அவள் முகத்தில் தெரிந்தது. பிரியா, என்னடி சின்ன பையனெல்லாம் உனக்கு செட் ஆகுமா? ஃபைனல் இயர்ல இருக்கோம், கொஞ்சம் ஸ்டேட்டஸ பாரு. இந்த வார்த்தைகள் ஈட்டி போல தைக்க ஆதவ் அவர்களை முறைத்துப் பார்த்தான். காவ்யாவுக்கு என்ன சொல்வதென்றே தெரியாமல் தலை குனிந்தாள். அந்த கேன்டீனின் இரைச்சல் சட்டென அடங்கி அந்த மோசமான வார்த்தைகள் மட்டும் அவர்கள் காதில் ஒலித்தது. காவ்யா கல்லூரி நூலகத்தின் அமைதியில் தன்னை ஹூஞ்சே கொண்டவள். புத்தகங்களுக்குள் வாழும் ஒரு இறுதியாண்டு இலக்கிய மாணவி. வயது இருபது, அமைதியானவள். ஆனால் அவளுடைய கண்களில் எப்போதும் ஒரு கனவு மிதக்கும். ஆதவ் முதலாம் ஆண்டு பொறியியல் மாணவன். வயது பதினெட்டு. கோகே நிறைய கனவுகளுடன் கல்லூரிக்குள் நுழைந்தவன். எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளும் ஆர்வம், முகத்தில் எப்போதும் ஒரு துள்ளல். கல்லூரி கலை நிகழ்ச்சிக்கான ஒத்திகையில்தான் அவர்கள் முதலில் சந்தித்தார்கள். மேடை பேச்சுப் போட்டிக்கு பெயர் கொடுத்திருந்த ஆதவிற்கு வார்த்தைகள் தடுமாறின. கூட்டத்தில் இருந்த காவ்யா அவனையும் அறியாமல் சில குறிப்புகளை சைகையில் காட்டினாள். அன்று ஆதவ் ஜெயிக்கவில்லை. ஆனால் அவன் மனதில் ஒரு நட்பு மலர்ந்தது. ஹாய், அன்னிக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks என்று ஆதவ் தயக்கத்துடன் ஆரம்பித்தான். அதெல்லாம் பரவாயில்ல, நல்லா ட்ரை பண்ணீங்க என்று காவ்யா புன்னகைத்தாள். அந்த உரையாடல் நட்பாக வளர்ந்தது. நூலக சந்திப்புகள், கேண்டீன் கன்வர்சேஷன் என நாட்கள் நகர்ந்தன. ஆதவின் துள்ளலான உலகமும் காவ்யாவின் முதிர்ச்சியான பேச்சும் இருவரையும் ஈர்த்தது.
இலக்கியம் படிக்கும் அவளுக்கும் கணக்கு போடும் அவனுக்கும் இடையில் ஒரு கெமிஸ்ட்ரி வேலை செய்தது. நட்பு காதலாக மாற அதிக நாள் ஆகவில்லை. அது ஒரு அழகான பருத்தி மிட்டாய் காலம். யாருக்கும் தெரியாமல் பரிமாறிக்கொள்ளும் புன்னகைகள், ஜன்னல் வழியே ஒருவரையொருவர் தேடுவது, அடுத்தவர் வருவதற்காக கல்லூரி வாசலில் காத்திருப்பது என ஒவ்வொரு கேஎஸ்என்என் அழகாக இருந்தது. ஆதவ், இந்த சம் சுத்தமா புரியல காவ்யா, கொஞ்சம் சொல்லித் தர்றீங்களா? காவ்யா சிரிப்புடன், நான் லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட், எனக்கு எப்படி இன்ஜினியரிங் மேத்ஸ் வரும்? ஆதவ், நீங்க சொன்னா புரியும்னு தோணுச்சு, அதான் கேட்டேன். அவள் அவனுடைய புத்தகத்தை வாங்கி புரியாத அந்த எண்களை பார்த்தாள். அவனுக்கு பாடம் புரிகிறதோ இல்லையோ, அவன் அருகில் அமர்ந்திருந்த அந்த நிமிடங்கள் இருவருக்குமே பிடித்தமான பாடமாக இருந்தது. ஒரு மாலை நேரத்தில் கல்லூரி மைதானத்தில் தனியாக இருந்தபோது ஆதவ் கேட்டான், காவ்யா, நாம வெறும் ஃப்ரெண்ட்ஸா? அந்த கேள்விக்காகவே காத்திருந்தவள் போல காவ்யா அவனை பார்த்தாள். அவள் மெல்லியதாக புன்னகைக்க அவர்கள் காதலை அங்கீகரிப்பது போல காற்று வீசியது. அவர்களுடைய உலகம் அழகானது. அதில் வயது, படிப்பு, துறை என எந்த வித்தியாசமும் தெரியவில்லை. காதல் மட்டுமே இருந்தது. ஆனால் கல்லூரி என்பது ஒரு சிறிய கிராமம் மாதிரி. இங்கே ரகசியங்கள் தங்குவதில்லை. காவ்யாவும் ஆதவும் காதலிக்கிறார்கள் என்ற செய்தி காட்டுத்தீ போல பரவியது. அதுவரை அழகாக இருந்த அவர்களின் கதை இப்போது ஒரு பொது விவாத பொருளாக மாறியது. ஃபைனல் இயர் பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பையனா, என்ன டேஸ்ட்னு இது? அவளுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? பாவம் அந்த பையன், இவ அவனை மயக்கிட்டா. இப்படியான பேச்சுக்கள் அவர்கள் காதுகளில் விழத் தொடங்கின. நண்பர்களே கிண்டல் செய்ய ஆரம்பித்தார்கள். காவ்யாவின் தோழிகள் நேரடியாகவே பேசினார்கள். பிரியா, காவ்யா, எதுக்கு இந்த வேண்டாத வேலை? இன்னும் ஒரு மாசத்துல காலேஜ் முடிய போகு புரு போகுது. நீ போயிடுவ. அவன் இன்னும் மூணு வருஷம் இங்க இருக்கணும். அவனை பத்தி யோசிச்சியா? சந்தியா, ஆமா, இப்போ உன்னை சீனியர் ஃபிகர்னு சொல்ற பசங்க நீ போனதுக்கு அப்புறம் ஆதவை அக்கா பையன்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அது அவனுக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம். இந்த வார்த்தைகள் காவ்யாவை யோசிக்க வைத்தன. ஆதவிற்காக அவள் கவலைப்பட ஆரம்பித்தாள். தன்னால் அவனுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்று நினைத்தாள். ஒரு நாள் சீனியர் புரொஃபசர் ஒருவர் காவ்யாவை தனியாக அழைத்தார். புரொஃபசர், காவ்யா, நீ நல்ல ஸ்டூடெண்ட். உன் மேல எனக்கு நல்ல அபிப்பிராயம் இருக்கு. ஆதவ் கூட நீ பழகுறது காலேஜ் முழுக்க பேச்சா இருக்கு.
காவ்யா தலையை குனிந்தபடி, சாரி சார், புரொஃபசர், நான் உன்னை குறை சொல்லல. காதல் தப்பில்லை. ஆனா இந்த வயசுல வர்ற ஈர்ப்புல சில யதார்த்தங்களை நாம மறந்துடுறோம். ஆதவுக்கு இப்போதான் பதினெட்டு வயசு. சட்டப்படி நீங்க ரெண்டு பேரும் மேஜர் தான். ஆனா நம்ம சமூகத்துல ஒரு பொண்ணு தன்னை விட சின்ன பையன் கூட பழகிறதை எப்படி பார்ப்பாங்கன்னு உனக்கே தெரியும். நாளைக்கு ஏதாவது சின்ன பிரச்சனைன்னு வந்து அவன் வீட்டில இருந்து கம்ப்ளைண்ட் பண்ணா அது பையனோட வாழ்க்கையை விட பொண்ணோட வாழ்க்கையை தான் பேசி பாதிக்கும். இது நம்ம ஊரோட எழுதப்படாத விதி. கொஞ்சம் யோசிச்சு நிதானமா நடந்துக்கோ. படிப்புல கவனம் செலுத்து. பேராசிரியரின் பேச்சு காஃபியாவின் மனதில் பயத்தை விதைத்தது. அவர் சொன்னதிலிருந்த உண்மை அவளைச் சுட்டது. ஒரு சின்ன சண்டை பெரிதாகி பெற்றோர் வரை போனால் சமூகம் ஆதவை பாதிக்கப்பட்டவனாகவும் தன்னை தவறு செய்தவளாகவும் பார்க்கும் என்ற யதார்த்தம் அவளுக்கு உரைத்தது. ஆதவும் இந்த அழுத்தத்தை உணர்ந்தான். நண்பர்கள் வேண்டுமென்றே மச்சான், அக்கா எப்படி இருக்காங்க என்று வம்பிழுத்தனர். அவனுடைய ஈகோ காயப்பட்டது. காவ்யாவுடன் பேசும்போதெல்லாம் அவனால் முன்போல சகஜமாக இருக்க முடியவில்லை. அந்த இறுக்கம் ஒரு நாள் வெடித்தது. ஆதவ், காவ்யா, நாம கொஞ்ச நாள் பேசாம இருக்கலாம். காவ்யா அதிர்ச்சியுடன், என்ன ஆதவ் சொல்ற? ஏன் இப்படி? ஆதவ், எல்லாரும் உன்னை தப்பா பேசுறாங்க. அதை கேட்கவே முடியல. உனக்கு இந்த மாதிரி ஒரு கெட்ட பேர் வர்றதுக்கு நான் காரணமா இருக்கேன். காவ்யா, காரணம் நீ இல்ல ஆதவ், அவங்களோட எண்ணம்தான். அதுக்காக நாம ஏன் பிரியணும்? ஆதவ், ஒருவேளை அவங்க சொல்றதுதான் சரியோன்னு தோணுது காவ்யா. நீ உன் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியவ. நான் உனக்கு ஒரு தடையா இருக்க விரும்பல. காவ்யாவின் கண்கள் கலங்கின. ஆதவின் வார்த்தைகளில் இருந்த வலியை அவளால் உணர முடிந்தது. காஃபியா, தடையா? ஊர் பேசுறதுக்காக நம்ம காதலையே விட்டுடலாமா? நம்ம மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா ஆதவ்? ரெண்டு வருஷம் வித்தியாசம் அவ்ளோ பெரிய தப்பா? ஆதவ், தப்பு சரின்னு சொல்லல. ஆனா இதனால வர்ற பிரச்சனைகளை சந்திக்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் இருக்கான்னு தெரியல. அந்த உரையாடல் அங்கே முடிந்தது. இருவரும் கனத்த இதயத்துடன் பிரிந்து சென்றனர். பார்த்தியா, நான் அப்பவே சொன்னேன், இதெல்லாம் நிலைக்காதுன்னு என்பி குரல்கள் அவர்களைச் சுற்றி ஒலிப்பது போலிருந்தது. அடுத்த சில நாட்கள் நரகமாக இருந்தன. இருவரும் ஒருவரையொருவர் தவிர்த்தாலும் அவர்களின் கண்கள் கல்லூரி வளாகம் முழுவதும் ஒருவரையொருவர் தேடிக்கொண்டே இருந்தன. பிரிவின் வலி மற்றவர்களின் பேச்சை விட கொடியதாக இருந்தது.
ஒரு வாரம் கழித்து காவ்யா ஆதவிற்கு ஒரு மெசேஜ் அனுப்பினாள். காலேஜ் முடிஞ்சதும் லைப்ரரிக்கு பின்னாடி வா, பேசணும். மாலை ஆதவ் தயக்கத்துடன் வந்தான். காவ்யா அங்கே அமைதியாக நின்றிருந்தாள். காவ்யா நிதானமாக, அன்னிக்கு நீ சொன்னதுக்கு பின்னாடி இருந்த வலியை நான் புரிஞ்சுகிட்டேன். ஆனா பயந்து ஓடுறது எதுக்குமே தீர்வு இல்லை. அவள் தொடர்ந்தாள். யாரோ என்ன சொல்வாங்கன்னு பயந்துட்டு எனக்கு சந்தோஷம் தர்ற உன்னை நான் இழக்கத் தயாரா இல்லை. ஆமாம், பிரச்சனைகள் வரும். நம்ம சமூகம் இதை வித்தியாசமா பார்க்கலாம். ஆனா அதுக்காக நம்ம காதலையே நாமளே கொல்லணுமா? ஆதவ் அவளையே பார்த்துக் கொண்டிருந்தான். காவ்யா, நாம காதலிக்கிறோம், அதுல எந்த தப்பும் இல்லை. நாம ரெண்டு பேரும் சட்டப்படி மேஜர். நம்ம காதலை ஊருக்கு முன்னாடி நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. நமக்குள் ஒரு புரிதல் இருந்தா போதும். எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. உன்னால என் வாழ்க்கை கெட்டுப்போகும்னு நான் நினைக்கல. நீ என் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுத்திருக்க. காவ்யாவின் வார்த்தைகள் ஆதவின் குழப்பங்களை நீக்கின. அவன் முகத்தில் ஒரு தெளிவு பிறந்தது. ஆதவ், சாரி காவ்யா, நான் ரொம்ப பச்கானா மாதிரி பேசிட்டேன். சின்ன பையன்னு கிண்டல் பண்ணாங்களேன்னு கோபப்பட்டேனே தவிர முதிர்ச்சியா யோசிக்கல. காதலுக்கு வயசை விட தைரியமும் புரிதலும் தான் முக்கியம்னு இப்போ புரியுது. எது வந்தாலும் நாம சேர்ந்தே பார்த்துக்கலாம். அவர்கள் மீண்டும் இணைந்தனர். ஆனால் இந்த முறை அவர்களின் காதலில் ஒரு புதிய முதிர்ச்சி இருந்தது. பொது இடங்களில் கைகோர்த்து நடப்பதை குறைத்துக் கொண்டாலும் நூலகத்தின் அமைதியில் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்தார்கள். அவர்களின் காதல் இனி மற்றவர்களுக்கான காட்சிப் பொருள் அல்ல. அது அவர்களுக்கான பலமான கோட்டை. காதல் என்பது வயதையோ தோற்றத்தையோ அந்தஸ்தையோ பார்ப்பதில்லை. அது இரண்டு மனங்கள் சம்பந்தப்பட்டது. காதலுக்கு வயது ஒரு தடையில்லைதான். ஆனால் சமூகத்தின் பார்வைகளையும் எழுதப்படாத விதிகளையும் கடந்து செல்வது எளிதானதல்ல. அதற்கு அன்பு மட்டும் போதாது. அதையும் தாண்டி அபாரமான புரிதலும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் எல்லாவற்றிற்கும் மேலாக எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்ளும் தைரியமும் தேவை. அந்த தைரியமும் புரிதலும் இருந்தால் வயது வித்தியாசம் காதலுக்கு ஒருபோதும் தடையாக இருக்காது. இந்த கதையைப் பற்றி உங்கள் கருத்து என்ன? காதலில் வயது வித்தியாசம் உண்மையிலேயே ஒரு தடையா? இல்லை சமூகம் அதை ஒரு தடையாக மாற்றுகிறதா? உங்கள் எண்ணங்களை கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற கதைகளை கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.